ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த நேற்று விஜயனா வந்து சென்னை மகாபலிபுரத்தில் வந்து நாற்பத்தி ஒரு குடும்பத்தில் முப்பத்தி ஏழு குடும்பத்தை சந்திச்சு பேசினாரு. அதில் ஒரு குடும்பம் வர முடியல, அது என்ன ரீசன்றது நம்மளுக்கு தெரியாது. இப்போ நாற்பத்தி ஒரு குடும்பத்தில் அந்த முப்பத்தி ஏழு குடும்பத்தை சந்திச்சு பேசுனதுல யாருக்குமே என்னென்ன பேசுனாங்கன்றது நேற்று வரைக்கும் தெரியல. பட் இன்னைக்கு தான் அதுக்கான பொதுமக்கள் வந்து அவங்க போய் சந்திச்சுட்டு வந்தது வந்து எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்து செய்தியாளர்கிட்டலாம் பகிர்ந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விஜயண்ணா வந்து நாங்கள் இப்படி பார்த்ததே இல்லை, இப்படி இருப்பாருன்னு நாங்கள் நினைக்கல. ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இல்லை, அவரு ரொம்ப டல்லா இருக்காரு, தாடிலாம் வச்சுட்டு ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு அவர் பார்க்கறதுக்குன்ற போது இவங்க சொல்லும்போது நமக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் அவர் பார்த்து பார்த்து தான் பண்ணுவாரு. பட் இந்த விஷயத்துல ரொம்பவே உடஞ்சு போயிட்டாரு. அவங்களுக்கு எப்படி ஆறுதல்னு சொல்றதுன்னு இவருக்கும் தெரியல, இவருக்கு எப்படி ஆறுதல் சொல்றோம்னு அவங்களுக்கும் தெரியல. ஏன்னா காலில் விழுந்து மன்னிச்சிடுன்னு கேட்கறதுலாம் வந்து எவ்வளவு பெரிய விஷயம். அதை நீங்க நினைச்சு பாருங்க. அவர் நினைச்சிருந்தா சாரிமான்ற அப்படியே கூட சொல்லியிருக்கலாம். பட் ஆனா காலில் விழுந்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். அதை அவர் செஞ்சிருக்காரு. ஏன்னா ஒரு ஒரு குடும்பத்துல மூணு பேர் ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கும் போது அது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அவங்களுக்காக எல்லாமே பண்ணித்தரேன், உங்க கல்விக்கும் உங்க திருமண செலவு மருத்துவ செலவு எல்லாமே நான் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து உங்க வேலை வாய்ப்புக்கானது நான் பண்ணித்தரேன். அப்புறம் வந்து எல்லா குடும்பத்துக்குமே வந்து ஒவ்வொரு இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு. அப்பயே அந்த ஸ்பாட்டே பண்ணி அந்த அப்பயே அதுக்கான டீட்டெயில் எல்லாமே கையில கொடுத்துட்டாரு எழுதி. அது மட்டும் இல்லாம அவங்க சொல்ல சொல்ல இவர் கையில எழுதி எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சிருக்காரு. உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் அந்த ஊர்ல இருக்கிறவங்க மாவட்ட செயலாளர்கிட்ட சொன்னீங்கன்னா அது எனக்கு வந்துடும், நான் பாத்துக்கிறேன்றது இல்லாம அவரும் தனிப்பட்ட முறையில அது எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்காரு. உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நான் பண்றேன். ஏன்னா அவர் எப்படி எழுதியிருக்காராம், அப்படி வந்து அவர் நாள் பேசவே முடியலையா. இன்னும் ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஹாஃப் அன் அவர் பேசியிருக்காரு. ஒரு ரூம்ல போயிட்டு அவங்க குடும்பத்தை சந்திச்சு எந்த ஒரு யாரும் இல்லை, அவர் மட்டும்தான். நான் கூட சொல்லியிருந்தேன் யாரும் கூட இருப்பாங்க, யாருமே கிடையாது. அவர் மட்டும் பிளஸ் அவங்க குடும்பம் தான். ரெண்டு பேருக்கும் நடுவில் தான் அந்த கான்வர்சேஷனே போயிருக்கு. ஏன்னா அப்பதான் இந்த செல்போன் வச்சு வீடியோ எடுக்கிறது, கேமரா முன்னாடி அந்த ஒரு பப்ளிசிட்டியே கிடையாது, அதுக்கான வேல்யூ அங்க கிடையாது. அவருக்கு தெரியும் அவருக்கு என்னென்ன பண்ணணுன்றது அவருக்கு தெரியும். இதே வேணாம், நம்ம அதை எதுவும் மற்றவங்களை பத்தி நம்ம கம்பேர் பண்ணிக்கிட்டு சரிங்களா. அதனால வந்து அவர் எவ்வளவு உண்மையா இருக்கான்றது அந்த மக்களுக்கே புரியுது. ஏன்னா இங்க இருந்து போகும்போது ஏசி பஸ்ல தான் போயிருக்காங்க, நல்ல ஒரு ஃபெசிலிட்டியான பஸ்ஸு. அது மட்டும் இல்லாம உங்களை அங்க வர வச்சதுக்கு என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, அதுதான் அவர் ஃபர்ஸ்ட் சொன்ன வார்த்தை. ஏன்னா என்னால அங்க வர முடியல, அங்க வந்தா எனக்கு பர்மிஷன் நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன். அது மட்டும் இல்லாம அந்த மண்டபத்துல எங்களுக்கு எந்த ஒரு மண்டபமே அங்க கிடைக்கல, கொடுக்கலன்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தாரு. கரெக்டு தான். அவர் கொடுத்துருந்தா அவர் கண்டிப்பா வந்திருப்பாரு. கொடுக்காத பட்சத்துல அவரால் வர முடியலன்னும் போது அதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுட்டு ஓகே, இப்போ அதை நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவரால் வர முடியல, அவர் கூப்பிட்டாருன்ற ஒரு நம்பிக்கையில நாங்களும் போனோம், ஒரு மரியாதைக்கு போனோம். அவருக்கும் எங்களுக்கும் அவர் எந்த ஒரு கோபமும் எதுவுமே இல்லைங்க அவர் மேல எங்களுக்கு. அவர் எங்களை கூப்பிட்டாரு, அவரால் வர முடியலன்றதுக்காக தான் நாங்கள் போயிருந்தோம். அவர் எங்க துக்கத்தை பங்கெடுத்துக்கிட்டாரு, மனசு விட்டு பேசினாரு, எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காரு. சில விஷயங்களை சொல்லக்கூடாதுன்றது மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. நம்ம பேசுனது சில விஷயங்களை சொல்ல வேணான்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. முக்கியமா இந்த கல்விக்கு சம்மந்தப்பட்டது, இந்த திருமணம் எல்லாமே வந்து நான் பாத்துக்கிறேன், எல்லா செலவையும் நான் ஏத்துக்கிறேன், எதுவா இருந்தாலும் தயங்காம என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி வச்சிருக்காரு. இது மாதிரி யாருக்குமே எனக்கு தெரிஞ்சு யாரும் எந்த அரசியல்வாதியும் ஒரு சின்ன எதனா இஷ்யூ ஆனா கூட இது மாதிரி பண்ணது கிடையாது. நான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் ஐநூறு ரூபாய், சாரி மாசம் மாசம் ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் கிரெடிட் ஆகும். ப்ளஸ் இந்த காப்பீடு, இன்சூரன்ஸு, எல்லா வீட்டுக்கு எல்லா தேவையானதும் நான் செஞ்சு தரேன். உங்க குடும்பத்துல அந்த ஒருத்தரை ஏத்துக்குங்கன்ற அளவுக்கு அவர் பேசியிருக்காருன்னா அப்ப பாத்துங்க. ஏன்னா இது எல்லாமே அவர் தனிப்பட்ட விருப்பத்துல தான் பேசுனது, யாரையும் டிமாண்ட் பண்ணிலாம் அவர் பேசல. எல்லா குடும்பத்தையும் சந்திச்சு ஒரு ஒரு குடும்பத்தையும் சந்திச்சு ஒன்பது மணி நேரம் கிட்ட பேசியிருக்காரு. ஸோ அவருக்கு இப்போ கொஞ்சம் ஒரு அளவுக்கு அவர் கிளியர் ஆகிட்டு வெளியே வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்படு அந்த குடும்பம் ஒண்ணுன்னு சொல்லும்போது நம்மளுக்கு அது அவங்க நினச்சிருந்தா அந்த குடும்பம் போய் பார்க்காம இருந்திருக்கலாம், இல்லை அவங்க போகாம இருந்திருக்கலாம். அவர் கூப்பிட்ட மரியாதைக்கு நாங்கள் போகணுன்றதான் சொன்னாங்க. அவர் மேல எங்களுக்கு எந்த ஒரு கோபமும் இல்லை, இது அவர் மேல தப்பே கிடையாதுன்னு தான் எல்லா மக்களும் சொல்றது, பாதிக்கப்பட்ட மக்களே சொல்றாங்க. நோட் பண்ணீங்க சரிங்களா? அதனால வந்து தேவையில்லாத நிறைய பேர் பேசுவாங்க. சம்பந்தப்பட்ட ஆளுங்களே அது இருக்கும்போது தேவையில்லாத ஒரு வாடகை வாயிலா பேசுவோம். நீங்க தான் போய் பார்க்க மாட்டீங்க, அவங்க தான் உங்களுக்கு வரணுமா அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அது பத்துல காதுலயே வாங்கக்கூடாது. சம்பந்தப்பட்ட ஆளுங்களே வந்து அவர் மேல தப்பு இல்லை, நாங்க தான் போனோம், கூப்பிட்டாரு நாங்க போனோம், போய் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்லாம் சொல்றாங்க. இல்லைன்னா தப்பு இருக்கு, உங்களுக்கு தேவை பார்க்கணும் இல்லையா? பர்மிஷனும் இடமும் இல்லாத போது எப்படி வந்து பார்க்க முடியும்? அதுதான் அவர் பண்ணாரு. என்னால வர முடியல, பர்மிஷன் கிடைக்கல, பிளஸ் மண்டபமும் எனக்கு கிடைக்கல, அதனாலதான் உங்களை வந்து என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்றாரு. அது தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்கன்னு கேட்டாரு. காலில் விழுந்திருக்காரு ஓகேங்களா? ஒரு ஒரு குடும்பத்தில் காலில் விழுந்து போட்டோ பார்த்து அழுது அவங்க துக்கத்துல இருந்த பங்கெடுத்து, இவர் அழுதது இல்லாம அவங்களும் அழுது, அவங்க அழுது இல்லாம இவரும் அழுது, இவரு சமாதானப்படுத்த முடியலன்னு அவர் சொல்றது. என்ன எங்களை விட அவர் தான் ரொம்ப அழுதாரு, என்னை மன்னிச்சிடுங்கன்னு கெஞ்சினாரு, என்னால் தான் இது மாதிரிலாம் கஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. நிறைய விஷயம் ஒரு குடும்பத்துல மூணு பேர் அந்த போட்டோ பார்த்து அழுதாரு, அவங்களுக்கான மரியாதை போட்டோ வச்சு மரியாதை செலுத்தினாரு. நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இனி உங்க குடும்பத்துல நான் ஒருத்தனா இருப்பேன், இது இப்ப மட்டும் இல்ல வாழ்நாள் முழுக்க நான் உங்களுக்கு இருப்பேன், எந்த ஒரு தேவையா இருந்தாலும் தயங்காம என்கிட்ட கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்ப அந்த குடும்பத்துக்கிட்ட கேட்டீங்கன்னா ஆறுதலா இருக்காங்க, அந்த வலி இல்லாம இருக்காங்க. என்ன இருந்தாலும் எவ்வளவு காசு கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாத ஒரு விஷயம் இது. பட் இருந்தாலும் விஜயண்ணாவை கூப்பிட்டு பார்த்து பேசுனால அவங்க கொஞ்சம் இது இப்போதைக்கு ஆறுதலா இருப்பாங்க. அதே மாதிரி மீண்டு வருவாங்கன்றத நம்ம நம்புறோம். அதே மாதிரி விஜயண்ணாவும் ரொம்ப சேடா இருக்காரு. ஸோ அவரும் கம்பேக் கொடுப்பாரு. இப்ப அதுக்கு பதில் பாத்தீங்கன்னா இப்போ புதுசா அவங்க வந்திருக்கு. அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, கம்பேக் மாதிரி வா தலைவன்றது தான் இன்னைக்கு. எதை பத்தி உங்களுக்கு தெரியும். இப்போ காவேரி டெல்டா பக்கத்துல அந்த விவசாயிகள் நெல் கொள்முதல்ல எவ்வளவு வேஸ்ட் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த துயரத்துல இருந்து நம்ம மக்களுக்காக தான் இருக்கோம், மக்களுக்காக தான் பேசணும், மக்களுக்காக தான் செய்யணும், மக்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாதுன்னு தான் ஒரு இப்போ வரைக்கும் நினைக்கிறது. அது வந்து எதிர்கட்சியான திமுக வந்து அது வந்து ரொம்ப அலட்சியமா இருக்காங்க. ஏன்னா அந்த காவேரி டெல்டா நெல் பயிர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேஸ்ட் ஆயிருக்கு, அது சரியான நேரத்துல கொள்முதல் பண்ண முடியல. அது இதான் விஜய் அறிக்கையில சொல்லியிருக்காரு. நீங்க கரெக்டான விவசாயிகள் நாங்க கொள்முதல் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வேஸ்ட்டு இந்த ஈரமாயி தன்மையெல்லாம் போயிருக்கும். நீங்க மக்கள் சரியா பாதுகாக்காம இருக்கீங்க, உங்களுக்கு கூடிய சீக்கிரம் உங்க ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிச்சு வீட்டுல உட்கார வைப்போன்றதான் அவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா நடக்க போகுது. கம்பேக் இருபத்தி ஆறுல அன்னைக்கு இது கண்டிப்பா மாறும். ஏன்னா விவசாயிகள் எவ்வளவு கஷ்டப்பட்டு நெல் கொள்முதல் பண்ணி அதை விற்கிற போது நீங்க அதை பராமரிக்கல, அதுக்கான உரிய பாதுகாப்பு இல்லை. அது நீங்க அப்பயே நீங்க அதெல்லாம் மழைக்காக முன்னாடியே மக்களை பத்தி யோசிச்சிருந்தீங்கன்னா இப்ப அந்த வெள்ளத்துல வந்து அந்த நெல் பயிர்ல வீணாயிருக்காது. இப்ப அவ்வளவு மூட்டையும் வேஸ்ட் ஆகி ஈரமாகி கொள்முதல் பண்ண முடியாம விவசாயிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது வந்து தெரியல, அதுதான் உண்மை. ஆனா உக்காஞ்சி பைசன் வீடியோ ரிவ்யூ பண்றதுக்கும் கூப்பிட்டு வச்சு பாராட்டுறதுக்கு மட்டும் அவருக்கு நேரம் இருக்கும் சிஎம் சாருக்கு. பட் ஆனா இது மாதிரி விவசாயிகள் கஷ்டத்தை பத்திலாம் உங்களுக்கு தெரியாது. எவ்வளவு வேஸ்டேஜ் ஆயிருக்கு நெல் கொள்முதல். ம் ஒவ்வொரு மூட்டை பார்க்கும்போது அந்த விவசாயியோட கண்ணீர் அநியாயமா போச்சுன்றதான் நமக்கு தெரியும். நீங்க கரெக்டான நேரத்துல எல்லாம் கொள்முதல் பண்ணி வித்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த நஷ்டமே வந்திருக்காது இல்லையா? இப்ப அவ்வளவு கொள்முதல் பண்ணி மழைக்கெல்லாம் தேங்கி வேஸ்ட் ஆகி இப்ப அது எதுக்குமே யூஸ் இல்லாம போயிடுச்சு இல்லையா? நீங்க மக்கள் வந்து ரொம்ப கேள்வியா தான் நினைச்சிருக்கீங்க. நீங்க யாருமே சும்மா நானும் வந்து விவசாயக்காரன் தான் அப்படின்லாம் பெருமைக்கு சொல்லவே முடியாது. சிஎம் சார் அப்படிதான் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா அதெல்லாம் வாயில ஆச்சு விடுறது தான். நீங்க அப்படி நினைச்சிருந்தீங்கன்னா அந்த விவசாயம் கஷ்டப்படாம நீங்க பாத்துருக்க மாட்டீங்க இல்லையா? அந்த நெல் எல்லாமே வேஸ்டா இருக்காது இல்லையா? மூட்டை மூட்டை எவ்வளவு வேஸ்ட். அந்த விவசாயிங்க பாவம் சும்மா விடுமா? ம் நீங்க எல்லாருமே வந்து விவசாயிகளும் சரி மக்களும் சரி ரொம்ப கேவலமா பாக்குறீங்க. அது மாறும். இருபத்தி ஆறுல விஜய் நான் சொன்ன மாதிரி உங்க ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு தான் வருவோம். அதுல மட்டும் மாற்றமே கிடையாது. இந்த கரூர் துயரத்திலும் சரி ஊரிய பாதுகாப்பு இல்லை, இந்த மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கரெக்டான நேரத்துல கொள்முதல் பண்ணிதான் இந்த விவசாயிகளாச்சும் நல்லா இருந்திருப்பாங்க. அதுக்கும் வழி இல்லை. எதுக்குமே இல்லாத நீங்களாம் என்னத்துக்கு இருக்கீங்கன்னு தெரியல. ஸோ கூடிய விரைவில் விஜய் நான் சொன்ன மாதிரி கம்பேக் கொடுத்து, ஆல்ரெடி கம்பேக் கொடுத்துட்டாரு. வந்தவொடனே செம்ம அடி அடிச்சிருக்காரு, இந்த அறிக்கையிலே தெரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறமாச்சு இதுக்கப்புறம் என்ன இன்னும் நாலு ஆறு மாசம் தான் இருக்குது. நீங்க இதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா பிரச்சனை? மழை தண்ணி தேங்காய் தான் நீங்க தேங்கிட்டு தான் இருக்கு. எல்லாமே மாறுது. வர இருபத்தி ஆறு அன்னைக்கு உங்களுக்கு தான் மாறிடும். ஒரு டிஎம்கேன்னு ஆட்சி ஒண்ணு இருக்கவே இருக்காதுன்ற மாதிரி இருபத்தி ஆறுல இருந்து வாஷ் அவுட் தான். உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு தான் மறு வேலையை பார்க்க போறாரு அண்ணன். அவருக்கு நம்ம துணையா தான் நிக்க போறோம். மக்கள் துணையா இருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட மக்களும் அவருக்கு துணையா தான் இருப்பாங்க. நிறைய ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு. ஒரு குடும்பம் வந்து பேமெண்ட் வேணாம், விஜய் நேர்ல வந்து பார்க்கணுன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்னு நம்மளுக்கு தெரியாது. அது ஏன் என்னன்றது விச்சுவல் வாரிசு கண்டுபிடிச்சிருவாங்க. அது ஒரு வாரம் தான் டைம், அவங்க ஃபுல் ஜாபுக்கு தேர்த்துருவாங்க. இப்ப இப்படி பேசிட்டு அன்னைக்கு அப்படி பேசினியாமா அப்படின்றதெல்லாம் போயிட்டு இருக்கு இப்போ. ஸோ பார்க்கலாம். அது அது நம்மளுக்கு சம்மந்தமே இல்லை. ஏன்னா அது இத்தனை குடும்பம் வரும்போது அந்த குடும்பம் மட்டும் வரலைன்னா ஒரு டவுட் வரதானே செய்யும். அது அவங்க விசுவல் வாரிசு பார்த்துப்பாங்க, நம்ம பசங்க பார்த்துப்பாங்க. அதுல இருந்து ஒரு டவுட்டை வேண்டாம். ஸோ கூட விரைவில் இந்த பொதுக்குழு கூட்டம் நடத்துறன்ற மாதிரி போயிட்டு இருக்கு. அது ஒன்றும் அஃபிஷியலா வரல. ஸோ அடுத்த வாரம்ன்றது மாதிரி சொல்றாங்க. அது ஒன்றும் அஃபிஷியலான டேட் கீட் எதுவுமே கிடையாது. ஸோ பார்ப்போம். அது வந்துச்சுன்னா இன்னும் பயங்கரமா இருக்கும். ஆல்ரெடி விஜய் நான் இந்த அறிக்கை விட்டதுக்கே வந்து திமுக சைட்ல வந்து செம்ம கான்ல இருப்பாங்க. ஸோ சொன்ன மாதிரி சொல்ற மாதிரி நீங்க வச்சுக்கிறீங்கன்னு தான் தெரியல. ஸோ கூடிய சீக்கிரம் இருபத்தி ஆறு அன்னைக்கு உங்களை வீட்டுக்கு அனுப்புறது உறுதி, உறுதி, உறுதி. இது மாற்றமே கிடையாது. அந்த கரூர் மக்களுக்கும் சரி, இந்த விவசாயிகளுக்கும் சரி, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் சரி, இதுக்கான பலன் நீங்க அனுபவிப்பீங்க. ஸோ கூடிய விரைவில் இன்னும் ஆறு மாசம் தான் தேர்தல் வருவார் எங்க அண்ணன் வந்து உங்களுக்கு வைப்பாரு. அப்போ உங்களுக்கு தெரியும் அதோட இம்பாக்ட் எப்படின்னு. ஸோ பேசுறவங்க ஆயிரம் பேசிட்டோம், அதை பத்தி நம்மளுக்கு கவலை கிடையாது. ஸோ கூடிய சீக்கிரம் இதுக்கான விடிவு வரும். எல்லாரும் வெயிட் பண்ணுவோம். யாருக்கு போடணுன்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி மக்களோட நின்று மக்களோட சந்திப்புல நிற்போம். அவங்களுக்கு எந்த கஷ்டம் வராமல் நம்ம பார்த்துப்போம். ஸோ இன்னும் ஒரு நாலு மாசம் பொறுத்துங்க, அதுக்கப்புறம் எல்லாமே மாறிடும். காட்சி மாறும், ஆட்சியும் மாறும். ஓகேங்களா? நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.